அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் திருவிடைக்கழி முருகன் கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த பதிவானது பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஒரிஜினலாக அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருங்காலி மாலையை வாங்கும்போது அது மணிகளில் ஒன்றை எடுத்து உடைச்சு பார்க்கணுங்க. அப்படி உடைக்கும் மணியின் உட்பகுதி கருப்பு நிறமாகவோ கருப்பு மற்றும் காஃபி ப்ரௌன் நிறமும் கலந்ததாக இருக்க வேண்டுங்க. உட்பகுதி மரத்தை போன்று இருக்க வேண்டுங்க. அப்படி இல்லாமல் வெள்ளை நிறமாக மரத்தின் நிறத்தில் இருந்தால் அது போலி கருங்காலி மாலை என்பதை உறுதி செய்யுதுங்க. நம்மக்கிட்ட ஒரிஜினலான கருங்காலி மாலை கிடைக்குதுங்க. மேலும் இப்போ புத்தாண்டை முன்னிட்டு கருங்காலி மாலைக்கு நிறைய கோம்போ ஆஃபர் விட்ருக்காங்க. உங்களுக்கு இந்த கருங்காலி மாலை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை பெற்றுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளியினால் செய்யப்பட்ட கருங்காலி மாலையும் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட கருங்காலி மாலையும் இங்கே கிடைக்குதுங்க. நீங்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் இந்த கருங்காலி மாலையை வாங்கிக்கலாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் நிறைய இடத்துல வீற்றிருக்கிறாருங்க. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவிடைக்கழியில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானின் அற்புதங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முருகப்பெருமான் பாவ விமோசனம் பெற்றது, திருப்பல்லாண்டு பாடப்பெற்ற தலம், அதை பாடிய சேந்தனார் முக்தி பெற்ற தலம், ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை பாத யாத்திரை மேற்கொள்ளப்படும் கோவில் என பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக விளங்குது இந்த திருவிடைக்கழி முருகன். நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் உள்ள திருவிடைக்கழி தெய்வானை சமேத முருகப்பெருமான் கோவில். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை தனித்துவம் மற்றும் தன்னம்பிக்கையின் அடையாளமாக கூறலாங்க. இந்து மதத்தினர் ஒரு காலகட்டத்தில் தங்களுக்குள் 6 பிரிவாக பிரிந்து ஒவ்வொரு பிரிவினரும் ஒவ்வொருவரை கடவுளாக வரித்து கொண்டு வழிபாடு மேற்கொண்டாங்க. இவர்களில் முருகப்பெருமானை கடவுளாக வழிபட்ட அமைப்புக்கு கௌமாரம் என்று பெயர் வைத்தாங்க. பெற்றோரிடம் கோபித்து கொண்டு திருவேரகம் எனும் பழனி மலை ஏறிய பெருமானுக்கு அவரது பக்தர்கள் குன்றுதோறும் கோவில்களை கட்டி வழிபட்டாங்க. குன்றுகள் இல்லாத இடங்கள்லையும் கூட முருகப்பெருமானுக்கு சிறப்பு மிக்க பல ஆலயங்கள் அமைஞ்சிருக்குது. அதில் ஒன்று தான் திருவிடைக்கழி முருகப்பெருமான் கோவில். முருகப்பெருமான் தான் செய்த பாவத்திற்கு விமோசனம் பெறுவதற்காக சிவனை வழிபட்டு பேறு பெற்ற தலம் இதுவாகுங்க. இந்த திருத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடவூர் மற்றும் தில்லையாடிக்கு அருகில் உள்ளதுங்க. புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை சிதம்பரத்தில் இருந்து பாத யாத்திரையாக இந்த முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபடும் வழக்கம் கடந்த 38 ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்குதுங்க.
முசுகுந்த சக்கரவர்த்தி என்னும் சோழ மன்னன் இவ்வாலயத்தை கட்டியதாக தல வரலாறும் கூறுதுங்க. ஆனால் காலத்தை சரியாக கூற முடியவில்லைங்க. இத்தலம் முற்காலத்தில் மகிழ்வனம் என்றும் குராப்பள்ளி என்றும் அழைக்கப்பட்டதுங்க. இவ்வாலயத்தில் பல கல்வெட்டுகள் இடம்பெற்றிருக்குது. அவற்றின் வாயிலாக இந்த பகுதியில் பல மடங்கள் இருந்த விவரமும் அதன் மூலம் நாள்தோறும் அன்னதானம் பல ஆண்டுகள் நடைபெற்று வந்ததும் வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு நிலங்கள் வழங்கப்பட்டதும் செய்தியாக குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. கல்வெட்டுல முருகப்பெருமானுடைய பெயர் திருக்குறாத்துடையார் என்று பொறிக்கப்பட்டுள்ளதுங்க. அடுத்து திருவிடைக்கழி முருகனுடைய தல வரலாறு குறித்து பார்க்கலாங்க. திருச்செந்தூர் சூரனை வதம் செய்வதற்கான பணியில் இருந்தார் முருகப்பெருமான். அப்போது சூரனின் இரண்டாவது மகன் ஹிரண்யாசுரன் பித்ரு கடன் செய்ய வேண்டி போர்ல இருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடல்ல மீன் உருவம் எடுத்து மறைந்தாங்க. இதை அறிந்த முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்தாருங்க. ஹிரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால அவனை கொன்ற முருகப்பெருமானுக்கு பாவம் உண்டானதுங்க. அந்த பாவத்துல இருந்து விமோசனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகில் உள்ள சிவாலயத்தின் குரா மரத்தடியில அமர்ந்து தவம் இயற்றினாருங்க. இதையடுத்து அவருக்கு பாவ விமோசனம் கிடைத்ததுங்க. தன் மகனான குமரனை இந்த தலத்திலேயே இருந்து அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொண்டாருங்க. மேலும் அவருக்கு பின்புறத்திலேயே தானும் அமர்ந்தார் என்பது தல வரலாறுங்க. இரண்யாசுரனை கொன்ற பாவம் கழிந்த தலம் என்பதால் இதற்கு விடைகளி என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுதுங்க. திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள முருகப்பெருமான் திருத்தலங்கள்ல இதுவும் ஒன்றுங்க. முருகனின் திருவிளையாடல்கள் நடைபெற்ற அறுபடை வீடுகளை தவிர கந்தனின் காலடிப்பட்ட தலங்கள் இரண்டு மட்டுமே தாங்க. அதுல ஒன்று முருகப்பெருமான் வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை, மற்றொன்று பாவ விமோசனம் பெறுவதற்காக முருகன் தவம் இயற்றிய இந்த திருவிடைக்கழி என்பது சிறப்புக்குரிய விஷயமாகுங்க. முருகப்பெருமான் சிவனை வழிபட்ட குரா மரத்தடியில அமர்ந்து ராகு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறாருங்க. இதனால் ராகு தோஷம் உள்ளவங்க இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமணம் நடந்தேறுங்க. தம்பதியரிடையே ஒற்றுமை பலப்படுங்க. நவகிரகங்கள் இல்லாத இந்த ஆலயத்துல முருகப்பெருமானே நவநாயகர்களாக இருந்து அருள்பாலிப்பதாக ஐதீகங்க. இத்தல முருகனை வழிபட்டாலேயே அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும் விலகிவிடும் என்று சொல்றாங்க. இத்திருத்தலத்துல சர்வமும் சுப்பிரமணியம் என்ற வகையில பிரதோஷ நாயகர், சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர் என அனைத்து மூர்த்திகளும் வலது திருக்கரத்துல வஜ்ரவேலுடன் சுப்பிரமணிய சுவாமி சொரூபமாகவே காட்சியளிக்கிறாங்க. சண்டிகேஸ்வரர் சந்நிதியில உள்ள சிவ சண்டிகேஸ்வரரும் குக சண்டிகேஸ்வரரும் தங்கள் திருக்கரத்துல மழுவை ஏந்தாமல் வஜ்ரவேலை ஏந்தி காட்சி தருவது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ஆலயத்துல 16 விநாயகர் மூர்த்தங்கள் இடம்பெற்றிருக்குதுங்க. பொதுவாக கோவில் கொடிமரத்தின் அடியில விநாயகர் மட்டுமே காட்சி தருவாருங்க. ஆனால் இங்குள்ள கொடிமரத்தின் கீழ் விநாயகர் பெருமானுடன் வேலவனும் காட்சி தருவது தனிச்சிறப்புங்க. கருவறையில முருகப்பெருமானுடன் சிவபெருமானும் சேர்ந்து அருள்பாலிக்கிறாருங்க.
இத்தலத்தின் 4 எல்லைகளிலும் ஐயனார் கோவில்கள் இருப்பதும் இங்குள்ள முருகப்பெருமானுக்கு மயிலுக்கு பதிலாக யானை வாகனமாக உள்ளதும் குறிப்பிடத்தக்கதுங்க. கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் 7 நிலைகளுடன் வண்ணப்பொலிவுடன் கண்ணுக்கு விருந்தாக காட்சி தருதுங்க. உள்ளே சென்றால் கொடிமரமும் பலிபீடமும் அடுத்து விநாயகரையும் தரிசிக்கலாங்க. முன் மண்டபத்தில் திருப்புகழ் பாடல்கள், வேல் விருத்தம் முதலியவை கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டு இருக்குதுங்க. வலதுபுறம் தெய்வானை தனி சன்னதியில் தவ கோலத்தில் தரிசனம் சந்து அருள்பாலிக்கிறாங்க. பிரகாரத்தில் விநாயகர் சந்நிதி, தலவிருட்சம், குராமரம் தலைத்து காட்சி தருதுங்க. முருகப்பெருமான் சிவபெருமானை சிந்தித்து தவம் செய்த இம்மரத்தடியில் பலிபீடம் அமைஞ்சிருக்குதுங்க. இதற்கு அபிஷேக ஆராதனை நடைபெறுதுங்க. குராமரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்தால் மனமும் ஒன்றி சாந்தமான குணத்தை அடையலாங்க. தனி சன்னதியில திருக்காமேஸ்வரர் சிவலிங்க வடிவில் தரிசனம் தராருங்க. கருவறையை சுற்றி முன்புறம் ஸ்படிகலிங்கமும், தெற்கில் தட்சிணாமூர்த்தியும், பின்புறம் பாபநாச பெருமானும், வடக்கில் வசிஷ்டலிங்கமும் காட்சி தரும் அமைப்பினை இத்தலத்தில் மட்டுமே தரிசிக்கலாங்க. பிரகார வலம் முடித்து உள்வாசலை தாண்டி இடதுபுறம் செல்லும் போது சந்திரன், அருணகிரிநாதர், சேந்தனார் மூர்த்தங்களை வழிபடலாங்க. உட்சுற்றில் நவசக்திகளும் விநாயகரும் சுப்பிரமணியரும் அடுத்தடுத்து காட்சி தராங்க. அடுத்தாற்போல் நாகநாதலிங்கம், கஜலட்சுமி, வில்லேந்திய முருகர் உற்சவ மூர்த்தம் ஆகியவற்றை வணங்கி தொழலாங்க. இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்தின் கீழ் உள்ள இவ்வாலயத்தில் தினசரி 4 கால பூஜைகள் நடைபெறுதுங்க. சிவன் மற்றும் முருகனுக்கான ஆலயங்களில் நடைபெறும் அனைத்து உற்சவங்களும் மிகவும் விமரிசையாக நடத்தப்படுதுங்க. தில்லையில பொன்னம்பல கூத்தனுக்கு திருவாதிரை நாளில் களி நிவேதனம் செய்தவரும் திருப்பல்லாண்டு அருளி திருத்தேரினை தில்லை திருவீதிகளில் ஓட வைத்தவருமான சேந்தனார் இத்தலத்தில் திருக்குறாமரத்தின் அடியில முக்தி பெற்றது ஒரு தைப்பூச நன்னாளுங்க. அன்றைய தினம் இவருக்கு அபிஷேக ஆராதனை மிகவும் சிறப்பாக நடைபெறுதுங்க. இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலையும் மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்குங்க. மேலும் இந்த கோவிலானது சிதம்பரத்தில் இருந்து நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருக்கடவூருக்கு தென்மேற்காக திருவிடைக்கழி அமைஞ்சிருக்குதுங்க. திருக்கடவூரில் இருந்து தில்லையாடிக்கு செல்லும் வள்ளியம்மை நினைவு வளைவு சாலையாக 3 கிலோமீட்டர் தெற்காக சென்று மேற்காக திரும்பினால் இத்திருத்தலத்தை அடையலாங்க. மயிலாடுதுறையில இருந்து மேற்குறிப்பிட்ட வழியாகவும் செம்பொன்னார் கோவில் வழியாகவும் இயக்கப்படும் பேருந்துகள் ஆலய வாசல் வரை செல்லும். சிதம்பரத்தில் இருந்து திருவிடைக்கழி செல்லும் 50 கிலோமீட்டர் தூர பாத யாத்திரை ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில புறப்படுதுங்க. வெள்ளிக்கிழமை புறப்படும் பாத யாத்திரை சனிக்கிழமை இரவு திருவிடைக்கழி முருகன் கோவிலை அடையுங்க. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தின் எதிரில் உள்ள மண்டபத்தில் இருந்து பால் காவடி எடுத்து சென்று முருகப்பெருமானுக்கு குரா மரத்தடியில் வைத்து மகா அபிஷேகம் செய்யப்படுங்க. தொடர்ந்து தீபாராதனை நடைபெறுங்க.
இந்த பாத யாத்திரை வழிபாட்டில் கடலூர் மாவட்ட பக்தர்கள் மட்டுமின்றி பல வெளி மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் சிதம்பரம் வருகை தந்து இங்கிருந்து பாத யாத்திரையாக சென்று முருகனை வழிபடுறாங்க. இதுவரைக்கும் நாம் திருவிடைக்கழி முருகனுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் அந்த முருகனுடைய மகிமைகளை குறித்தும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புகிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.